இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிரைவர்ஸோட லைஃப் ஸ்டைல் பற்றி. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் மின்சார மனிதன். நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஈஸியாக கிடைக்கிற எல்லா விஷயத்துக்கும் பின்னாடி யாரோ ஒருத்தன் ரோட்டில் ஓடிட்டு இருக்கான். அவன் பேர் தான் டிரைவர். பகல், இரவு, மழை, வெயில் எல்லா நேரத்துலையும் ரோட்டில் அவங்க மட்டும்தான். அவங்க வாழ்க்கை நாம் புரிஞ்சிக்கக்கூடிய நினைக்காத ஒரு உலகம். காலையில் நாலு மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்புற ஒரு வீரன் இவன். அப்போது பாதி உலகமே இன்னும் தூங்கிட்டே இருக்கும். அவங்க மட்டும் ஹாரன் சத்தத்தோட தினமும் தொடங்குறாங்க. காரில், லாரியில், பஸ்ஸில் எங்கே பார்த்தாலும் அவங்க தான். என்ஜின் தான் அவங்க ஹார்ட் பீட். டிரைவரோட வாழ்க்கையில் தூரம்தான் முதல்ல. ஒரு நாளில் முந்நூறு, நானூறு, சில பேர் எட்நூறு கிலோமீட்டர் கூட ஓட்டுறாங்க. அது அவங்களுக்கு சாதாரணம். நாம் அரை மணி நேரம் வண்டி ஓட்டினாலே டயர்டாகிறோம். ஆனால் இவங்களோ ஆயிரக்கணக்கான ரோடுகளை தாண்டி போயிட்டே இருக்கணும். இவங்க கண் எப்பவும் ரோட்டு மேலே தான். ஒரு வினாடி கவனம் சிதறினா கூட மிகப்பெரிய விபரீதம் ஏற்படும். டிரைவரோட மைண்டில் எப்பவும் ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும். நான் பாதுகாப்பாக வீடு போகிறதும் மற்றவங்கள பாதுகாப்பாக வீட்டுக்கு அனுப்புகிறதும் என் கையில் தான் இருக்குன்ற நினப்பு. அதுதான் ஒரு டிரைவரோட மரியாதை. அது ஒரு ஜாப் மட்டும் இல்லை, மிகப்பெரிய பொறுப்பு. பிரேக் டைம்னு சொன்னால் அது நிஜமான பிரேக் டைம் கிடையாது. எங்கேயோ ஒரு ஓரமாக ஒரு டீ கடையில் ஒரு டீ குடிப்பாங்க. அதுதான் அவங்களோட break time and relax time. Lunch puncture கடைக்கு வர்ற வண்டியை வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்றது தான் அவங்களோட லஞ்ச் பிரேக். அவன் வயிறு ஃபுல்லாகாமல் பல நாள் இருந்திருக்கும். ஆனால் அவன் வண்டியோட டேங்க் ஃபுல் பண்ணியே ஆகணும். நைட் டிரைவிங் அது வேற ஒரு உலகம். ஒவ்வொரு ராத்திரியும் ரோடு முழுக்க இவங்க லைட் தான் பேசும். அந்த லைட்டில் பாதையில் ஓட்டும்போது தூக்கத்தோட போராடுறான். என்னைக்கோ ஒரு நாள் நைட்டில் போகிற நம்மளை பார்த்து அவன் சொல்லுவான், சார் ரொம்ப கேர்ஃபுல்லாக போங்கன்னு. ஃபேமிலி அதுதான் டிரைவர் சந்திக்கிற மிகப்பெரிய போராட்டம். எப்பவும் ஒரு டிஸ்டன்ஸ், ஒரு கேப். குழந்தைங்களோட பர்த்டே, ஸ்கூல் ப்ரோக்ராம், வீட்டு விசேஷம் எல்லாம் இவனோட மொபைல் வீடியோவாக தான் இருக்கும். ஆனால் அவங்க சம்பளம், அவங்க ஓட்டுற வண்டி தான் அவன் குடும்பத்தையே ஓட்டுது. டிரைவருக்கு ஹீரோன்ற எப்பவுமே கிடையாது. ஆனால் அவங்க இல்லைன்னா இந்த சமூகமே நின்னுரும். எந்த பொருளும் இடத்த விட்டு நகராது. மனுஷங்க டிராவல் பண்ண முடியாது. சிட்டியோட மூச்சு கூட நின்னுரும். இவங்க தான் சைலண்ட் வாரியர்ஸ். எதை பற்றியும் யோசிக்காம நம்ம வாழ்க்கையை சீராக இயக்குற ஹீரோஸ். அதனால் நெக்ஸ்ட் டைம் ஒரு டிரைவரை பார்க்கும்போது அவரோட வேலையை ஒரு ஜாபாக மட்டும் பார்க்காதீங்க. அது ஒரு நம்பிக்கையும் பொறுப்பும் சேர்ந்த வாழ்க்கை முறை. அந்த டிரைவருக்கு ஒரு சல்யூட் பண்ணுங்க. அவங்க ஓட்டுற வண்டி அவங்க வாழ்க்கையே ஓட்டுது.